நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி சமீபத்தில் இந்த ஓய்வூதியை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹைகோர்ட்டினுடைய ஆணை, தமிழ்நாடு அரசில் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் பங்களிப்பு ஓய்வூதியத்தில் வந்து தற்காலிக ஊழியர்கள் டெம்பரரி எம்ப்ளாயீஸ் அவங்களுக்கும் அந்த 2003 ஏப்ரல் 2003லேருந்து பணியில் சேர்ந்தவங்களுக்கு தற்காலிக அரசு ஊழியராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு அக்கௌண்ட் வச்சு அரசு ஊழியர்கிட்ட 10% அரசாங்கம் கொடுக்குற பங்கு எல்லாம் வந்து கரெக்டாக போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. பல காலங்களுக்கு அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே 2021, அப்போ கிட்டத்தட்ட 17 வருஷம் கழிச்சு அரசாங்கம் வந்து இது அதாவது நிதித்துறை செயலர்னு சொல்லி செய்தியில் போட்டிருக்கிறாங்க. இந்த டெம்பரரி ஒர்க் எம்ப்ளாயீஸ், அதாவது தற்காலிக ஊழியர்களுக்கு வந்து இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் கொடுத்த பணத்தை திருப்பி வாபஸ் வாங்கி எடுத்துக்கிட்டாங்களாம். இது என்ன நியாயம்? அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் என்ன யோசிக்கிறார்கள்? முதற்கண் நீங்கள் அரசு ஊழியர்கள் இல்லை, பெர்மனன்ட் டெம்பரரிங்கிறதே வந்து உள்ள குறைபாடுகள், அதாவது ரெகுலராக நடக்கிற வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு திடீர்னு டெம்பரரின்னு போட்டு எடுக்கிறதெல்லாம் வந்து நியாயம் இல்லாத ஒன்று. அதாவது எந்த மாதிரி வேலைக்கு தற்காலிக பணின்னு பொருந்தும்னா, ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டு, இந்த ஒரு பாலம் கட்டுறதுக்கு ஆள் கொஞ்சம் எடுக்கிறோம், இல்லை இந்த ஒரு ஸ்மார்ட் சிட்டி சம்மந்தப்பட்ட ஒர்க்குகளுக்கு 2 வருஷம் வேலை நடக்கும், 3 வருஷம் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காலத்துக்குரிய திட்டங்கள், அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்காக ஆள் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா அதை வந்து ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட் பேசிஸ்னு எடுப்பாங்க. அந்த contract period is coterminous with project இருப்பாங்க. அதாவது ப்ராஜெக்ட் முடியும் போது அந்த கான்ட்ராக்டும் முடியும் அப்படிங்க. அந்த மாதிரி இருக்கிறது வேறு, அது வந்து ஒப்பந்த அடிப்படை. அவங்களுக்கு வந்து அது தக்க சம்பளமும் நிறையா இருக்கும். கான்ட்ராக்ட் நியாயமாக இப்போ பல இடங்களில் நம்ம பார்க்குறோம், கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க, அது அநியாயம். அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எடுக்கும்போது, வல்லுநர்கள் எடுக்கும்போது மிக அதிகமான சம்பளம் கொடுத்து பட் குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி செய்வாங்க. ஆக தற்காலிக ஊழியர்னு சொல்லி வருஷக்கணக்கில் 3 ஆண்டுக்கு மேலே பணி தொடருதுனாலே அவங்கள பெர்மனண்ட்டாக எடுத்துக்கிட்டது தான் சரியாக இருக்கும். இதில் இவங்களுக்கு ஏற்கனவே அந்த பங்களிப்பு ஓய்வு திட்டம் வந்து பாதுகாப்பு இல்லாததுன்னு ஒரு பக்கம் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கையில், இதில் தற்காலிக ஊழியர்கள் வந்து கிட்டத்தட்ட 17 வருஷம் அவங்க தற்காலிக ஊழியராக இருக்கிறாங்களா? என்ன விவஸ்தை இல்லாத அமைப்பு.
17 வருஷம் வந்து தற்காலிகமாக. இதில் அவங்களுடைய பென்ஷன் ஃபண்டையும் கவர்மெண்ட் கொடுத்ததை திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. அதை ஹைகோர்ட்டுக்கு போனோடனே ஹைகோர்ட் கடுமையாக அதை கண்டித்து அந்த அரசாங்க பங்களிப்பு வந்து வட்டியோட திருப்பி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இந்த அதாவது சென்னை ஹைகோர்ட்டினுடைய, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை பெஞ்சு அவர் இந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதனால் தற்காலிக ஊழியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி தடுக்கப்பட்டுள்ளதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக அரசும் மத்திய அரசு கொண்டு வர்ற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், அதை பரிசீலனை இருக்குன்னு சொல்லி ஹிந்து பத்திரிகையில் பார்த்தேன். அதை வச்சு தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன் நான் இப்போ ஒரு சமீபத்தில் போட்ட வீடியோ. அதுபடி இந்த தற்காலிக ஊழியராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே சர்வீஸில் இருக்கிறாங்கனாலே, ஏன்னா 10 ஆண்டுகள் ஒருத்தர் வேலை செய்து சூப்பர் அனுவேஷன் வயதில் ரிட்டையர் ஆனால் அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும்னு இருக்குது. அது இப்போது புதிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தில் அது இருக்குது. குறைஞ்சபட்சம் 10 வருஷம் இருக்கணும். அப்படிங்கும்போது 10 வருஷம் இருக்கும்போது என்ன தற்காலிகம் நிரந்தரங்கிறது? நியாயம் இல்லாத விதிமுறைகள். இதெல்லாம் வந்து அதிகார மட்டத்தில் உள்ளவர்கள் நேர்மையாக சிந்திக்கவில்லை என்றே காட்டுகிறது. சென்னை, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை உத்தரவு மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. இந்த தற்காலிக ஊழியர் என்று பல காலம் வேலை செய்து கொண்டிருக்கும் அரசு ஊழியர்களுக்கு இது மிகவும் பலனாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இனி மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.